சண்முகம் இன்றி வெளியேறுகிறார் தங்கமணி போகிறார் எங்கையா போனோம் உள்ளவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் முன்னேற்றம் இது எங்க கட்சி இது அண்ணா திமுக தொண்டர்கள் நிரம்பிய கட்சி தொண்டர்களால் தொடங்கப்பட்ட கட்சி தொண்டர்களுக்காக செயல்படுகிற ஒரு இயக்கம் இது கோபாலபுரத்து குடும்பம் இல்ல திமுக இல்ல இது அண்ணா திமுக ஆகவே தைரியம் செய்து மன உறுதியோடு இருக்க நம்பிக்கையோடு இருக்க உங்க தெய்யம் உங்க மன உறுதி தான் அண்ணா திமுகவே இடப்பாரியார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நாம் அமர வைக்க வேண்டும் என்பதை கூறி இடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இவங்கள்கிட்ட தான் வந்து அமுத்சா சொன்னார் விலகி வச்சு பார்த்தோனுங்க பக்கத்திலே அப்படியே விளக்கு வச்சு பிடிச்சி பார்த்தோன்னுங்க சொல்லுவானுங்க அண்ணா தெகல் இது நடந்து விட்டது அது நடந்து விட்டது